120 நாள் பார்த்து பார்த்து உங்கள் பயிரை வளர்த்து கடைசி 3 நாளில் பூச்சிகளுக்கு கொடுத்துறாதீங்க. உங்கள் ஏகேஆர் அக்ரி இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நெல் பயிர் ஃபீல்டுக்கு தான் வந்திருக்கோம். இந்த 10 நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா காலநிலை மற்றும் பருவநிலை மாற்றத்தால் இந்த தாள் புகையான், அதாவது பிபிஹெச் ப்ரௌன் பிளான்ட் ஹாப்பர் சொல்லக்கூடிய பூச்சி வந்து பார்த்திங்கன்னா கதிர் வந்த பயிரில் அதிக தாக்கத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்குது. இது எதனால் வருதுன்னா, ஒரு கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா சடனாக சேஞ்ச் ஆகும்போது, அதாவது ஒரு 28லேருந்து ஒரு 31 டிகிரி செல்சியஸில் வெப்பநிலை வரும்போது இந்த புகையனோட தாக்கம் அதிகமாகவே இருக்கும். அது எந்த பயிரில் இருக்கும்னா, கதிர் வந்த பயிரில் தான் இதோட தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். வெறும் 3 நாள் தான், 3 நாளில் 10 ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் பண்ணி விட்டு போயிடும். இது டேமேஜ் எப்படி இருக்கும்னா, கதிர் வந்து பார்த்திங்கன்னா பால் முத்துற டைமில், அதாவது பால் பிடிக்கும், பால் பிடிச்சி நம்மளுக்கு வந்து நெல்மணியாக கிடைக்கக்கூடிய டைமில் பாதி பால் ஏறி இருக்கும், பாதி வந்து பார்த்திங்கன்னா பதறாகவே இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது மொத்தத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா வாஷ் அவுட் பண்ணிட்டு விட்டு போயிடும். இதனால் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஈல்டு லாஸு, மொத்தமாகவே ஈல்டு லாஸாக ஆயிரும். தயவுசெய்து என்ன பண்ணுங்கள், உங்கள் ஃபீல்டை வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. 120 நாள் பார்த்து பார்த்து கடைசி 3 நாளில் விட்டுட்டு போயிடக்கூடாது. சரி, இது வந்துட்டு அடுத்து என்ன பண்ணலான்னா, ஒரு ஏக்கருக்கு சொல்கிறேன் என்ன மருந்து அடிக்கலான்னு. டைனோடிஃபிரான் ஒரு 100 கிராம், தயாமத்தாக்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம், இது கூட ஒரு இமிடா ஒரு 100 மில்லி, இது கூட கம்பல்சரி வெட்டிங் ஏஜென்ட் போட்டு அடிங்க. அடுத்து இன்னொரு காம்பினேஷன் சொல்கிறேன். பைமெட்ரோசின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 120 கிராம், தயாமத்தாக்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம், இது கூட கம்பல்சரி வெட்டிங் ஏஜென்ட் போட்டு அடிங்க. இது மட்டும் அடித்தா மட்டும் போதாது, தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உருட்டில் பாய வைக்கணும். உருட்டில் பாய வைக்கணும் எப்படின்னா, இப்போ இன்றைக்கி தண்ணி விடுறீங்கன்னா அடுத்து உடனே உடனே தண்ணி விடக்கூடாது. அந்த தண்ணி காஞ்சிடணும், காஞ்சதுக்கப்புறம் திரும்பி தண்ணி விடணும். இப்படி பண்ணால் மட்டும் தான் அந்த பிபிஹெச்சை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். பார்த்து பார்த்து வளர்த்து கடைசியில் உங்கள் பயிரை நீங்களே கேர்லெஸ்ஸாக இருந்து விட்டுறாதீங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நெல் விவசாயிகளுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், ஒரு பயனுள்ளதாக இருக்கும்.